ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸில் இந்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு வேணும்னே இந்த குமரவேல் வந்து நம்ம கதிரை வந்து டெலிவரிக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ அவரை வந்து வேணும்னே அலைய வைக்கிறாங்க. பின்னாடி வந்து பழனியுமே உட்காந்துட்டு போகிறாரு. இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு மாற்றி மாற்றி வந்து சொல்கிறாங்க. கடைசியில் போய் பார்த்தா இவர் அவர் ஃப்ரெண்ட்ஸோட நின்று கேரம் போர்டு விளையாடிட்டு இருக்காரு. இப்போ நான் ஆர்டரை மட்டும் வேணான்னு கேன்சல் பண்ணால் உனக்கு வேலை போயிடும்ல, ஆனால் ஏதோ போனால் போகுதுன்னு பொழைச்சிப்போ அப்படின்னு சொல்லிட்டு விடுறேன் அப்படின்ட்டு அந்த ஆர்டரை வந்து வாங்குறாங்க. நடந்த இந்த விஷயத்தை வந்து பழனி வந்து போயிட்டு ராஜிட்ட வந்து சொல்கிறாங்க. இருங்க எங்கள் அண்ணன் மட்டும் கையில் மாட்டட்டும், அவனை வந்து சும்மா விட மாட்டேன் நான் அப்படின்ற மாதிரி ராஜி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து கரெக்டாக குமார் வந்து வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. உடனே ராஜி வந்து கல் எடுத்து குமார் மேலேயே வீசுறாங்க. உடனே குமார் வந்து ராஜியை அடிக்க வராங்க. உடனே வந்து கதிர் வந்து வராரு தடுக்கிறதுக்கு. கதிர் அடிக்க போறாரு குமார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராஜி குறுக்க வந்துடுறாங்க. குறுக்க வந்துட்டு இனிமே இவரோட வேலை விஷயத்துலலாம் ஏதாவது தலையிடுற வேலை வச்சுட்டேன்னு வையேன், அவ்வளோதான், அண்ணன் கூட பார்க்க மாட்டேன், நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் வந்து ராஜிட்ட வந்து சொல்கிறாங்க, இத்துலோன்னு இருந்துட்டு இப்படி எகிரிக்கிட்ட அடிக்க போகிற அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ராஜி வந்து க்யூட்டாக சொல்கிறாங்க, கடுகு குறைஞ் சின்னதாக இருந்தாலும் காரம் குறையாது தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் க்யூட்டாக வந்து சிரிக்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மற்ற சீரியல்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது உண்மையிலேயே பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. டெய்லி நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு வந்து ப்ரிவ்யூ வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஸோ உங்களுக்கு இந்த சீரியல் பற்றின அப்டேட்ஸ் வந்து மார்னிங்கே பார்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் மறக்காமல் நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ண உடனே நீங்கள் வந்து பார்த்து அதை தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.